வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடி எக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல்ல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செப் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பட்ஜெட் லிங்க் கொடுத்துக்கிறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காம நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பு என்று வந்து சேனல் எபோட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டி வாங்கறக்கும் விற்கறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க வண்டியினுடைய டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது நான்கு டயர்களுமே நல்ல நிலையில பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாத்தீங்கன்னாவே இந்த ஜேசி வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க வண்டி பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்டிங் எங்கேயுமே ரீப்ளேஸ்மென்ட் கிடையாதுங்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா பக்கவான ஜெனியூட்டியான டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே என்ஜினுக்கு லைஃப் கிடைக்குங்க பின்னு புசுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புசு தேய்மனம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவா இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக்காதுன்னா ஃபில்டர் மாத்திட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷன்ல தான் இருக்குங்க முன்னாடி பக்கெட்டுனுடைய பின்னு புதுசு குட் கண்டிஷனுங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புதுசு குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டு பின்னு புசு குட் கண்டிஷனுங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புதுசு குட் கண்டிஷனுங்க வண்டி பாத்தீங்கன்னா கேரேஜில் கேரேஜ்ல கிராக் எதுவுமே இருக்காதுங்க பாடி கேபினும் குட் கண்டிஷனுங்க முன்னாடி பூமு பூம்ஸ்டிக்ல கிராக் எதுவுமே இருக்காதுங்க பின்னாடி பூமு பூம்ஸ்டிக்ல எதுவும் கிராக் எதுவுமே இருக்காதுங்க வண்டி பாத்தீங்கன்னா தேவைப்படும் ஜெசிபிக்காரன் நெருள் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் திருச்சி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டிக்கார்ட்டு இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமாக கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரர் நெழில் சென்று பேசும்போது கட்டாயமாக வேலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜெசிபி வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க அதே போல பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் அவுட் ரெண்டுமே ஜாம் ஆகாம சேஃபா இருக்குங்க ஜாம் ஆகிடுச்சுன்னா இன்னர் அவுட் இரு ரெண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரர் இந்த ஜெசிபி டெக்ஸ் வண்டியை வங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்